ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பு. பதம் முப்பத்தி இரண்டு. இன்யஸ்யேதம் ஆத்மனே ஜகத் விலயாம்பு மத்யே சேஷத்மனா நிஜசுகானுபவோ நிரீக யோகேன மீலித திருக் ஆத்மனீபித நித்ரஸ் துர்யே துர்யே ஸ்திதோ ந து சம தமோ ந குணாம்ச யுங்ஷே. டிரான்ஸ்லேஷன். பகவானே, அழிவுக்கு பின் படைப்பு சக்தியானது பாதி மூடிய கண்களுடன் உறங்குவது போல காணப்படும் உங்களுக்குள் பத்திரப்படுத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் நீங்கள் ஒரு சாதாரண மனிதனைப் போல் உறங்குவது இல்லை. ஏனெனில் நீங்கள் எப்போதும் ஜட சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். அந்த நிலையில் நீங்கள் எப்போதும் உன்னத ஆனந்தத்தை அனுபவிக்கிறீர்கள். கார்ணோதகசாயி விஷ்ணுவாக, பௌதீக பொருள்களால் தொடப்படாதவராக உங்களுடைய உன்னதமான நிலையில் இருக்கிறீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆதி புருஷர், அதாவது மூல முழுமுதற் கடவுளாகிய கோவிந்தன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவாக தம்மை விரிவடைய செய்கிறார். இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் அழிவுக்கு பிறகு அவர் உன்னதமான ஆனந்தத்தில் தம்மை வைத்துக் கொள்கிறார். யோக நித்ராம் என்ற சொல் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொடர்பாக உபயோகிக்கப்பட்டுள்ளது. பகவான் கிருஷ்ணரின் இந்த நித்திரை தமோ குணத்திலுள்ள நம்முடைய நித்திரையை போன்றதல்ல என்பதை ஒருவன் அறிய வேண்டும். பகவான் எப்போதும் உன்னதமான ஒரு தெய்வீக நிலையில் இருக்கிறார். அவர் நித்தியமான ஆனந்தத்தில் இருக்கிறார். சச்சிதானந்த விக்கிரக. அதனால் சாதாரண மனிதனைப் போல அவர் உறக்கத்தினால் பாதிக்கப்படுவதில்லை. பகவான் கிருஷ்ணர் எல்லா நிலைகளிலும் பரமானந்தத்தில் திளைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் எப்போதும் தெய்வீக நிலையில் இருக்கிறார். துரியஸ்திதக என்று ஸ்ரீல மத்வாச்சாரியார் சுருக்கமாக இதை கூறுகிறார். தெய்வீக நிலையில் விழிப்பு, உறக்கம், ஆழ்ந்த உறக்கம், ஜாகரண நித்ரா, சுப் சுஷப்தி ஆகியவை எதுவுமே இல்லை.
யோக பயிற்சியானது மகாவிஷ்ணுவின் யோக நித்திரைக்கு ஒப்பானதாகும். யோகிகள் தங்கள் கண்களை பாதி மூடிக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஆனால் இந்த நிலை ஒருவித உறக்க நிலை அல்ல. ஆனால் இக்காலத்து போலியான யோகிகள் யோகம் என்ற பெயரில் உறக்கத்தில் ஆழ்ந்துவிடுகின்றனர். யோகம் என்பது நிறைவான தியான நிலை என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆனால் இது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீதான தியானமாகும். தியானாவஸ்தித தத்கதேன மனசா, அதாவது மனமானது எப்போதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் நிலை பெற்றிருக்க வேண்டும். யோக பயிற்சி என்றால் நித்திரை என்று பொருளல்ல. மனமானது எப்போதும் பகவானுடைய தாமரை பாதங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டிரு ஈடுபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவனுடைய யோகாபியாசம் வெற்றியுடையதாக ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.